அனைவருக்கும் வணக்கம். நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து கிருஷ்ணமூர்த்தி என் பேர். நான் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த என் தாய் தந்தைக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னை இந்த அளவுக்கு தயார்படுத்தி எங்களுடைய குருநாதர் பொறுமுறை மூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்குறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக ஒரு பழைய இரும்பு வியாபாரி. நான் இந்த நம்ம ஏஎல்பிக்குள்ளே எப்படி வந்தேன்னா, ஏஎல்பியில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த தொழில் ரீதியாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலை காரணமாக பல இடையூறுகள்லாம் ஏற்பட்டது. அதில் கொஞ்சம் நலிவடைஞ்சு சரி ஏன் எப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு ஏஎல்பிக்குள்ளே வந்தேன். வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேசிக் கிளாஸ் படித்தேன். பேசிக் கிளாஸில் நம்ம டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக அந்தளவுக்கு அன்பாக சொல்லிக் கொடுத்தாங்க. நல்ல புரிதல் இருந்தது. நல்ல புரிதல் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற தேடுதல் உண்டாச்சு. அந்த தேடுதலின் காரணமாக எனக்கு அந்த சமயத்தில் நம்ம டீச்சர்ஸ் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. எங்கள் கோச் ரேணுகா மேடமும் அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் மேடம் நான் அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு கேட்டேன். சரிங்க சார் ஓகே அப்படிங்கிற மாதிரி எனக்கும் சொல்லி அங்கே இப்போ அட்வான்ஸ்லேயும் எனக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாங்க. உருவாக்கி கொடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் இந்த பேசிக்கும் அட்வான்ஸுக்கும் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் என்ன தெரியுதுன்னா, நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எந்த காலம் வரைக்கும் அது இருக்கும், நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அந்த துல்லிய தன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு அட்வான்ஸ் கிளாஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உமா வெங்கட் மேடம் தான் அதிக வகுப்புகள் எடுத்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா கூட நம்ம அதுக்கு நம்மளையே திருப்பி கேள்வி கேட்டு அதை நம்மளே ஆன்சர் பண்ண வச்சு அவ்வளோதான் அப்படின்னு அவங்க சர்வசாதாரணமாக சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்தது. நம்ம கிளாஸுக்குள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம பாவங்கள் எல்லாம் தனித்தனியாக பிரித்து அந்தளவுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்து, அதுக்கு மேலே அதில் ஒரு 3 ரூலை சொல்லிக் கொடுத்து, அந்த 3 ரூலையும் நான் அப்ளை பண்ணி பார்க்குறப்ப நம்ம நண்பர்கள் ஜாதகத்தில் என்னோடய ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்க்குறப்ப பலன்கள் அப்படியே 100% துல்லியமாக வருது. அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம என்னமோ பெருசாக கண்டுபிடிச்சி சாதித்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல், ஒரு உணர்வு வருது. அவ்வளவையும் கண்டுபிடிச்ச நம்ம ஐயாவுக்கெல்லாம் நம்ம காலத்துக்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்குது பலன்கள். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பலன் அடைஞ்சோமா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் சொன்னேன். அவங்களும் அவ்வளோ துல்லியமாக இருக்குது, நீ நல்லா படி, இன்னும் நிறையா கற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உமா வெங்கட் மேடம் ஆகட்டும், சாந்தகுமார் சார் ஆகட்டும், திருமண பொருத்தம் சொல்லி கொடுத்தார் சாந்தகுமார் சார், எல்லா டீச்சர்ஸும் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக அவ்வளோ ஒரு கோச் பண்ணி நல்லபடியாக ட்ரெயின் பண்ணாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாஃப்ட்வேரை பற்றி பேசணுன்னா இது ஏற்கனவே நம்மளுக்கும் தெரியும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒன்றுமே புரியாதவங்க கூட அவ்வளோ எளிதாக பயனடைகிற அளவுக்கு நம்ம சார் வந்து அதை வடிவமைச்சு கொடுத்துருக்கிறாரு. அதை யார் வேணாலும் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். அதில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா 24 கட்டத்தை வச்சு நம்ம பலனே சொல்லிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 24 கட்டம் இருந்தால் போதும், பலனே நம்ம ஓரளவுக்கு நல்ல தெளிவாக ஃபுல்லாகவே பலன் எடுத்து சொல்லிடலாம். ஒருத்தருக்கு ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா date of birth time of birth போட்டு நம்ம 24 கட்டத்தை வச்சு அவங்களுக்கு பலன் சொல்லிடலாம் அளவுக்கு துல்லியமாக சூப்பராக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரசனமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சிலரை நம்பர் சொல்லி போட்டேன், ஒரு சிலருக்கு ரேண்டம் நம்பர் போட்டாவே அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் அவ்வளோ துல்லியமாக வருதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ சூப்பராக வடிவமைச்சு கொடுத்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்காருங்க. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வடிவமைச்சு கொடுத்த அந்த பிரபஞ்சக்காகட்டும், ஐயா பொதுவுடைமூர்த்திக்கும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றிங்க. இந்த குரு பூர்ணிமா நன்னாளில் அவங்களுடைய பாதம் தொட்டு வணங்கி அவங்களுக்கு நன்றியை நான் காணிக்கையாக செலுத்துகிறேங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மறுபடியும் மறுபடியும் மீண்டும் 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 நன்றிங்க. என்னுடைய கோச் ரேணுகா மேடம் அவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. அவங்களும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அவங்களுக்கும் நன்றிங்க மேடம்.